வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரு இளையராஜா அவர்களின் அனுமதி இல்லாமல் திரு இளையராஜா அவர்களின் பாடலான கண்மணி அன்போடு என்கின்ற பாடலை மஞ்சுமல் பாய்ஸ் என்கின்ற படத்தில் போட்டிருக்காங்க. அதற்கு திரு இளையராஜா அவர்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். அந்த படம் சக்ஸஸ் ஆனதற்கு அந்த பாடல் முக்கியமான காரணம். ஆனால் அந்த பாடலின் இசையமைப்பாளரான திரு இளையராஜா அவர்களிடம் அனுமதி வாங்கலை, அவரை போய் சந்திக்க கூட இல்லை. ஆனால் அதில் நடித்த கமல் அவர்களை போய் சந்திச்சிருக்காங்க. குணா படத்தின் தயாரிப்ப தயாரிப்பாளர்கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு தான் சொல்கிறாங்க. குணா படத்தின் காட்சிகள் எதுவும் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் வெளியிடலை. முழுக்க முழுக்க இளையராஜா அவர்களின் பாடலைத்தான் ஒளிபரப்புகிறாங்க. ஆனால் அவர்கிட்ட போய் இவர்கள் அனுமதி வாங்கலை. தன்னுடைய பாடலை தன்னிடம் அனுமதி வாங்காமல் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் போட்டிருக்காங்க. அந்த படம் நல்லா வசூல் ஆகுது. அந்த படத்தை எல்லோரும் கொண்டாடுறாங்க. அந்த படம் நல்லா வசூல் ஆகிறதுக்கு காரணமாக இருந்தது அந்த பாடல் தான். அந்த பா ஆனால் அந்த பாட்டுக்கு சொந்தக்காரர்களான தன்னிடம் சொல்லாமலே எடுத்துட்டாங்களேன்னு இளையராஜா அவர்கள் நினைப்பதில் தவறு எதுவும் இல்லை. தவறு செய்தவங்க அந்த படத்தை எடுத்தவங்க தான். ஆனால் இளையராஜா அவர்கள் தான் தவறு செய்தது விட்டது போல பேசுகிறாங்க. இளையராஜா அவர்கள் எவ்வளோ பெரிய இசையமைப்பாளர், அவருடைய பாடலை அவங்களுடைய படத்துக்கு எடுத்துக்கிறாங்க. இளையராஜா அவர்கிட்ட ஏன் கேட்கணும்னு தோணலை? இளையராஜா அவர்கள் நோட்டீஸ் அனுப்புனதில் தவறே இல்லை. இளையராஜா அவர்கள் அடுத்தவங்க பாடல்களுக்கு உரிமை கேட்கல, அவருக்கு சொந்தமான பாடலுக்கு தான் உரிமை கேட்குறாரு. இதே வேறு இசையமைப்பாளர் பாடல்களை அவங்கக்கிட்ட அனுமதி வாங்காமல் படத்தில் போட்டு இருந்தால் படம் வெளிவந்த அன்னைக்கே நிறுத்தியிருப்பாங்க. மஞ்சுமல் பாய்ஸ் படம் தமிழில் மொழி மாற்றம் செய்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் அந்த படத்தை பார்த்தாங்க. அதற்கு முக்கிய காரணம் அந்த பாட்டு தான். படம் எடுப்பதற்கு முன்னாடி அவரை போய் பார்க்கலனாலும் படம் வெளிவந்த பிறகாவது அவரை போய் பார்த்துருக்கலாம். இவ்வளவு தவறும் இவர்கள் மேலே வச்சுக்கிட்டு இளையராஜா அவர்களை குற்றம் சொல்கிறாங்க. இவ்வளவு வயசான பிறகும் பணம் பணம்னு அலையிறாருன்னு சொல்கிறாங்க. அவருக்கு சொந்தமான பாடலுக்காகத்தான் அவர் கேட்குறாரு. ஒருத்தருக்கு சொந்தமானதை சம்பந்தப்பட்டவரிடம் கேட்காம எடுத்துக்கிறது தான் தவறான விஷயம். இசைத்துறையில் நலிந்தவர்களுக்கு உதவி பண்ண தான் நான் கேட்குறேன்னு இளையராஜா அவர்கள் சொல்கிறார். அவர் கூட வேலை பார்த்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அதில் எல்லோருமே நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணத்தான் கேட்குறேன்னு திரு இளையராஜா அவர்கள் சொல்கிறார். திரு இளையராஜா அவர்களே, உங்களுக்கு சொந்தமான பாடலுக்கு தான் உரிமை கேட்குறீங்க. அதற்கு நீங்கள் யாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.